సిఆర్పిఎఫరే జమ్ము కాశ్మీర్ ఎ ఊరు పొన్న పక్కల నారాయణపురం గ్రామం ఎణి ఎప్ప ఎన్న అమ్మ ఎమ్మా ఇరు నాలుగు సాయంకాలం మూడర మడి మాడ మేక పోదు యారీ ఎడుతుంటే కళ్యాణుక సేసు వచ్చే அஞ்சு மணி ரிட்டிட்டு வந்து பார்க்கும் போது மொத்தம் போட்டு உடச்சிட்டு சாமான எடுத்துகிட்டு போயிட்டேன் நாங்கள் எல்லாத்தையும் ஆறு மணி எங்கள் அப்பா ஆடு மேய்ச்சிட்டு வந்து பார்க்கவும் அது வெறும் நாக்கியம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவாக்காது எங்கள் அண்ணன் வேலைக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பார்க்கும் போது எழுதுகிட்டு இருந்தது பார்த்து கேட்டுட்டு போலீஸ் போலீஸ்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நைட்டு மறுநாள் இருபத்தஞ்சாந்தேதி என் வந்தோபுன்னு சொல்லிட்டு யாரும் வந்து எதுவும் பண்ணவே இல்லை பன்னெண்டு மணிக்கு தான் ஃபிங்கர் பிரிண்ட்டு யாருக்கெல்லாம் வர ஃபிங்கர் பிரிண்ட் எடுத்துகிட்டு போனாங்க எஃபிஆர் காப்பி கூட போடாமல் இருபத்தெட்டாம் தேதி தான் எஃப்ஐஆர் காப்பி போட்டு கொடுத்தாங்க நான் எல்லா விதத்துலையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கேசி எந்த இடத்துல வந்து எதுவும் எடுக்க மாட்டேன்றாங்க மொழியாக மக்கிறாங்க வந்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நா இருபத்தி ரெண்டு சவிய பட்டு பாடுவ காசு அம்மாவை எடுத்துட்டு போயிட்டாங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு யார் எனக்கு பண்ற மாதிரி இல்லையே சே எங்கனா கேச்சே